Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
மே இருபத்தி ஏழில் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட நாம் கேட்போம். தாயுமானவன் வணக்கம். தொடர்ந்து இது தொடர்பான முழு விவரங்கள் என்னவாக இருக்கிறது?
தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த இரண்டு முதல் மூன்று தினங்களை துவங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே சமயத்துல தமிழகத்துல சில பகுதிகளில் இது பரவுவதற்கான வாய்ப்பு இருப்பதா வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. கோவா தெ தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருப்பதாகவும், வடக்கு திசையில நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துல வலுவடையக்கூடும் எனவும், அதன் பிறகாக மேலும் வலுவடைய வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வாக்குல உருவாகக்கூடும் என அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், கோவை மாவட்டத்தினுடைய மலைப்பகுதியில் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் பரவலாக மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு தேதிகளிலும் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ஒன்று அல்லது இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை ஒரே அதிகரிக்கக்கூடும் என தகவலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தமட்டில் வானம் மேகமூட்டத்தோடு காணப்படும். நகரில் ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கக்கூடும் என அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.